ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
விஜய் அவர்கள் மேல் நிறைய விஷத்தை கக்கி இருக்கிறார். அது தேவையில்லாத பேச்சு. அவர் கூப்பிட்டாருன்னா நீங்களும் கூடுங்க, உங்களை யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்லுது. மாணவர்களை ஊக்குவிப்பதில் யார் வேணாலும் செய்யலாம். அந்த நிகழ்ச்சி தவறு என்று சொல்வதற்கு இவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதில் பெற்றோர்களே மனமும் வந்து தங்கள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்து அந்த பரிசை வாங்கி கொண்டு போவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? விஜய் எச்சரிக்கை செய்றார். உங்களோட ஆட்கள் வந்து சமூக வலைதளங்கள் என்ன பேசுறாங்க, நீங்க பேசக்கூடாதுன்னு எச்சரிக்கை. என்ன பண்ணுவாரா இவர்? நான் வந்து தமிழ்நாட்டுக்காக அப்படி பாடுபட்டிருக்கேன், இப்படி என்ன பாடுபட்டார் இவரு? சொல்ல போனா வந்து அவர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள தள்ள வேண்டிய ஆளு. அப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் நான் அதில் என்ன பார்த்தேன்னா, அடுத்தவனுக்கு மனைவியாக போகும் ஒரு பெண் அப்படின்ற என்ன மாதிரியான முட்டாள்தனம்! இவர் யார் அதை சொல்றதுக்கு? அடுத்தவனுக்கு மனைவியாகும் பெண் எப்படி நடக்க வேண்டும் என்று அவங்க ஆத்தா அப்பனுக்கு தெரியும். இவர் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேயுமே கிடையாது. சினிமா தொழிலை விட சொல்லும் முதல் குடும்பத்தை. சினிமாவே எடுக்கக்கூடாது, நடிகர்களே வரக்கூடாது, நடிகைகளே இருக்கக்கூடாது, அரசியலில் நடிகர்களே இல்ல இருக்கக்கூடாதுன்னு சொன்னா முதல்ல உதயநிதியை வெளியேத்துங்க. இவங்க என்னதான் வெளியில மோடி வந்தாலும் இடி வந்தாலும் பேசினாலும் சரி, எந்த ஷாவா இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அது இல்லாட்டி எதுக்கு அவர் போய் டெல்லியில போய் பார்க்கணும் மோடி அவர்களை? அதனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, இது என்ன பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்கிறேன், அப்புறம் மதுரையில இப்ப சித்திரை திருவிழா நடந்தது. அப்ப அது என்ன, அங்க எத்தனை பேர் செத்தாங்க? பல பல லட்சம் பேர் கூடுன விழா அது. அது வருட வருடம் சித்திரை மாதத்தில் வந்து நடக்கும். அப்ப அதை தடுத்துடலாமா? அதை அப்படியே வேண்டாம்னு சொல்லிட்டு இது பண்ணிடலாமா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் ராதா தேவர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தாய் குலத்தையே ரொம்ப கேவலமா, அசிங்கமா, ஆபாசமாக தமிழக வாழ்வுரிமையின் கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்காரு. கண்டிப்பா இதுக்கு வந்து கண்டனங்களும் எதிர்ப்புகளும் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா யார் சொன்னாலும் நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், நீ சொன்னா நான் மன்னிப்பு கேட்கணுமா, நான் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு வேல்முருகன் வந்து ஒரு திமிரான ஒரு பேச்சை வந்து எடுத்து வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தமிழ் மக்கள் இல்ல தாய் குலத்தையும் அசிங்கமாக பேசியிருக்காரு அவர்.
அவர் பேசுனதை நான் கேட்டேன். அதாவது ஒரு கீழ்த்தரமான பேச்சு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தமிழக வாழ்வுரிமை கட்சி அது திமுக கூட்டணியில தானே இருக்கிறாரு. அவர் திமுக கார் தான். திமுக கூட்டணி நம்ம சொல்லிக்கலாம், ஆனா அவர் திமுக தான். திமுகல இருக்கிறவங்களே எப்படி பேசுவாங்க நமக்கு தெரியும். இந்த மாதிரிதான் பேசுவாங்க. இவர் இன்னும் ஒரு படி மேல போய் அதிகமாகவும் பேசியிருக்கிறார். ஒரு விஷயம் என்னன்னா, தாவேக்காவோட விஜய் அவர்களை பற்றி நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா அதற்காக வந்து அவருக்கு ரசிகர்களே இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்றது வந்து தவறு. அது எதா இருந்தாலும் அவங்க அவர் ஒரு பரீட்சையில் எழுதின மாணவர்களுக்காக ஒரு பாராட்டு விழா நடத்தி கொடுக்குறார். அது அவருடைய இஷ்டம். ஏன் இவங்க கொடுக்கலையா? இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்யலையா? இல்ல உதயநிதி அவர்களை வந்து பார்த்து பெண்கள் கை கொடுக்காமலையா இருந்தாங்க? உதயநிதியின் கூட்டத்தில் கூட பண்ணாங்க. ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போன கூட்டத்துல கூட தான் பண்ணாங்க. இல்லவே அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னொன்னு, சினிமாக்காரர்களை பற்றி அசிங்கமாக பேசுவதற்கு இவருக்கு என்ன இருக்குன்னே தெரியல. ஏன்னா திமுகவே சினிமா குடும்பம் தான், சினிமாவில இருந்து வந்தவங்க தான். இன்றைக்கும் சினிமாவில் தான் கொண்டு போய் காசை கூட்டிட்டு இருக்காங்க. இவர் வேல்முருகனே ஒரு படம் நடிச்சிருக்காரு, டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறார், எல்லாமே பண்ணியிருக்கிறாரு அவர். அதெல்லாம் இல்லைன்னு அவர் மறுக்கவே முடியாது. இன்றைக்கு அவருக்கு என்ன வெறுப்பு என்று தெரியவில்லை. அந்த நிகழ்ச்சி நடத்துவது அவருடைய விருப்பம். அதில் சில மாணவ மாணவியர்கள் +1 +2 படிக்கிற சிறு குழந்தைகளாக தான் நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
அவங்களையெல்லாம் வந்து விஜய் அண்ணான்னு சொல்லிட்டு, இல்ல விஜய் மேல் ஒரு கிரேஸ் இருக்கலாம், இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இன்றைக்கு நேற்று அல்ல, எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்கு. உங்களுக்கு அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா நம்ம பாகவத் காலத்துல கூட கிரேஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஏன்னா வெளிப்படையா அப்ப காமிக்காம இருந்தாங்க. இன்றைக்கு இருக்கும் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் வெளிப்படையாவே ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா PU Chinappa, Thyagaraja Bhagavathar மேல் அவ்வளவு பெண்களுக்கு வந்து அதை பிடிச்சிருக்கும். சினிமா என்பது ஒரு மீடியம். அந்த மீடியா வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு மீடியா. பிளஸ் வந்து என்ன ஆகும்னா நிறைய பேரை ஈர்க்கக்கூடிய ஒரு மீடியா. அதைத்தானே கையில வச்சு இவங்க இத்தனை காலமாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் வந்த போது அவருக்கு ஏகப்பட்ட பெண் ரசிகைகள் இன்றைக்கு வரைக்கும். இன்றைக்கு வந்து ஒரு தலைமுறை, ஒரு அந்த 70-80 வயசுக்கு மேல இருக்கிற ஒரு தலைமுறைகிட்ட போய் கேட்டீங்கன்னா எம்ஜிஆரை பத்தி பெருசா பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் ஈர்த்திருக்கிறார். அந்த மாதிரியான சினிமா மோகம் உள்ள ஒரு என்னது மாநிலம் தான் தமிழகம். அதுல வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா நடிகர்களை வந்து கடவுளாக வைப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அதற்காக அந்த சிறு குழந்தைகள் வந்து 2 கிராம் தங்கத்துக்காக போயிட்டு பெற்றோர்கள் விடுறாங்க அப்படின்னு சொல்றது, கூட்டி கொடுக்கறதெல்லாம் சரியான்னு சொல்றது மிக கடுமையான கேவலமான வார்த்தைகள் அவர் உபயோகிச்சிருக்கிறார். கண்டிக்கிறதுன்றது வந்து நம்ம எப்படி கண்டிக்கிறோன்றது ஒரு வார்த்தை வரைமுறை ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ இவர் என்னமோ தமிழரோட பிரதிநிதி மாதிரி தமிழர்களின் வாழ்வு இல்லை, இது இல்லை, அது இல்லை அப்படின்னு பேசுறாரு. அப்ப இந்த சனாதனத்தை ஒழிப்போம்லாம் சொன்னாங்களே, அதெல்லாம் வந்து தமிழர்களுடைய பண்பாடா? இல்ல மாட்டுக்கறி சாப்பிடுறது தமிழர்கள் பண்பாடா? இவர் எஸ்டிபிஐ ஆதரித்து எவ்வளவோ தடவை பேசியிருக்கிறார். மாட்டுக்கறி சாப்பிடுவது தமிழர் பண்பாடா? அதுக்கு நம்ம கேட்க முடியும்ல. இந்த மாதிரி நிறைய இருக்கு. சும்மா வந்து இவங்க முரண்பாடான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பர்டிகுலர் இந்த ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆம், நிறைய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கூட்டி சென்றார்கள், அவர் பரிசு வாங்கினார்கள். சில பேர் வந்து அந்த நடிகர் என்றும் அந்த ஒரு இது இருக்கும், மாயத்தோற்றம் இருக்கத்தான் செய்கிறது. போய் அவருடன் இருந்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அவர் வந்து லேசாக அரவணைத்து கூட அதை அவர்களை அரவணைத்தார். அதை அவங்க குழந்தையா தான் நம்ம பார்க்க முடியும். அவங்கள வந்து ஒரு பெரிய பெண்ணாகவோ இல்ல வந்து ஒரு பெரிய ஆளாகவோ நம்ம பார்ப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அது வந்து நம்ம பார்க்கிற கண்ணுல தான் இருக்கு. இவர் எப்படி பார்த்தாருன்னு தெரியல. இவர் வந்து அடுத்தவனுக்கு பெண்டாட்டியாகத்தான் பார்க்கிறார். அவர் அந்த பேட்டியிலே சொல்றாரு, நாளைக்கு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி அவங்க போகும்போது, இது ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனை இல்லையா? சங்கிகளை தான் பிற்போக்கு சிந்தனை உள்ளவங்கன்னு இவங்க எல்லாம் சொல்லுவாங்க திமுக காரவங்க. ஆனால் உங்களுக்கு தான் அந்த சீர்பிடித்த பிற்போக்குத்தனம் இருக்கிறது. இதை தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். இந்து மக்களோ இல்ல இந்து இதை சேர்ந்தவங்களோ யாரும் இந்த மாரல் பாலிசிங் எல்லாம் செய்யல. அவங்க பாதுகாப்பாக இருங்கள், வெட்ட வெளியில் வந்து சரியாக நடந்து கொள்ளுங்கள் என்றுதான் எல்லோரும் சொல்லியிருக்காங்களே தவிர அரவணைப்பதோ இல்ல நெற்றியில் முத்தமிடுவதோ தட்டி கொடுப்பதே நம்ம பேசல. இதே கட்சி முன்னாடி வந்து ஒரு கவர்னர் கன்னத்துல தட்டினாருன்றதுக்காக பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. இதே ஆட்கள் தான். அந்த பெண் வந்து ஒரு பத்திரிகையாளர், அவர் கவர்னருக்கு இருக்கும் ஒரு 80 வயசு, அவருக்கு கன்னத்துல தட்டிட்டு போனாருன்றதுக்காக கன்னத்தை தட்டிட்டார் கன்னத்தை தட்டிட்டாருன்னு அவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப மிகவும் பிற்போக்கான சிந்தனை உடையவர்கள் திமுக தான். அவங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்றைக்கு வந்து அவர் தமிழர்னு சொல்லிக்கிட்டு வக்காலத்து வாங்கிட்டு விஜய் அவர்கள் மேல் நிறைய விஷத்தை கக்கி இருக்கிறார். அது தேவையில்லாத பேச்சு. அவர் கூப்பிட்டாருன்னா நீங்களும் கூடுங்க, உங்களை யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு மாணவர்களை ஊக்குவிப்பதில் யார் வேணாலும் செய்யலாம். அந்த நிகழ்ச்சி தவறு என்று சொல்வதற்கு இவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதில் பெற்றோர்களே மனமும் வந்து தங்கள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்து அந்த பரிசை வாங்கி கொண்டு போவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? 2 கிராம் 2 கிராம் என்றாரு. உங்களுக்கு வேணா 2 கிராம் பெருசா இல்லாம இருக்கலாம். ஆனால் ஊக்கமும் பாராட்டும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தேவையான ஒரு விஷயம். அது யார் செய்தாலும் சரி, விஜய் மட்டும் இல்லை, யார் செய்தாலும் சரி, மாணவர்களை பாராட்டுவதோ ஊக்குவிப்பதோ யார் வேணாலும் செய்யலாம். இதுல வந்து நடிகர் நடிகை இல்லாம அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்ப இவர் திமுகவுல இருந்துகிட்டு இவ்வளவு கேவலமான வார்த்தைகளை உபயோகிக்கிறார். அப்புறம் அதை மறுக்கிறார் வேற, நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் நிறைய பேரை சினிமா அதுல பார்த்தேன் அப்படின்னா முதல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க, போயிட்டு ரெட் ஜெயண்ட்டை நிப்பாட்ட சொல்லணும், சினிமா தொழில விட சொல்லணும். முதல் குடும்பத்தை சினிமாவே எடுக்கக்கூடாது, நடிகர்களே வரக்கூடாது, நடிகைகளே இருக்கக்கூடாது, அரசியலில் நடிகர்களே இல்ல இருக்கக்கூடாதுன்னு சொன்னா முதல்ல உதயநிதியை வெளியேத்துங்க. அவர் நடிகர் தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவர் அது ஒரு முட்டாள்தனமான அசிங்கமான பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சு தான் அவர் பேசியிருக்கிறாரு. அது போக அவர் இவரை இந்த பெண்ணை மட்டும் இல்ல, மோடி அவர்களையெல்லாம் மிக தரக்குறைவாக பேசியிருக்காரு. அவ இவன்லாம் பேசியிருக்கிறார் ஒரு டைம்ல. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐயோட சேர்ந்துகிட்டு எல்லா ஆட்டமும் ஆடி இருக்கிறார் அவர். அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தீவிரவாதத்தை சப்போர்ட் பண்ணுது. வேல்முருகனை பொறுத்தவரும் அவர் வந்து சொல்றதை வந்து திமுக எப்படி பார்க்கிறது என்பதுதான் என்னோட கேள்வி. எல்லோரும் கண்டிச்சிருக்கிறாங்க, திமுகவுல இருக்கிற யாராவது கண்டிச்சாங்களான்னு நம்ம பார்க்கணும். இதை நம்ம ஒரு கட்சி என்ற விஷயத்திற்கும் தாண்டி நாம ஒரு நாகரிகமான பேச்சு, நாகரிகமான ஒரு செயல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது இந்த திமுக கிட்ட கிடையவே கிடையாது. அதுவும் இந்த வேல்முருகன் போன்ற ஆட்களுக்கு வந்து அது சுத்தமாக அவர்கள் தமிழர்களின் பிரதிநிதிகளும் அல்ல. தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நாகரிகம் எது, நாகரிகம் அற்ற விஷயங்கள் எதுன்றது நல்லாவே தெரியும். நான் இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்ற மாதிரி தமிழர்கள் சரியில்லைன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டதை தான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே எப்படி சரி இருக்க முடியும்? உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க சரியில்லாம தான் இருக்க முடியும். உங்களை மாதிரி ஆட்களுக்கு ஓட்டு போட்டதுதான் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறாக கூட நான் கருதுகிறேன். ஓட்டு போட்டு அது ஓட்டையும் போட்டு ஆட்சியிலையும் வச்சு பேச்சும் வாங்கிக்கிறோம் பாருங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது. வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் தமிழர்களிடம். ஏன்னா தமிழர்களை பற்றி கூட்டி கொடுக்கறது அப்படி இப்படின்னு கேவலமான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. முத்தம் கொடுக்கறது பற்றி தவறாக பேசியிருக்கிறார், நிறைய பேசியிருக்கிறார், ஏகப்பட்ட விஷயங்களை பேசிட்டு இன்னைக்கு யாரும் அவர் விஜய் எச்சரிக்கை செய்யறார். உங்களோட ஆட்கள் வந்து சமூக வலைதளங்கள் என்ன பேசுறாங்க, நீங்க பேசக்கூடாதுன்னு எச்சரிக்கை என்ன பண்ணுவாரா இவர்? நான் வந்து தமிழ்நாட்டுக்காக அப்படி பாடுபட்டிருக்கேன், இப்படி என்ன பாடுபட்டார் இவரு? சொல்ல போனா வந்து அவர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள தள்ள வேண்டிய ஆளு. ஏன்னா சுயாட்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழகம் தனி நாடாக வேண்டும் நான் குரல் கொடுத்தேன்னு அவரே சொல்றாரு. எப்படி தனி நாடாக வேணும்? இது அரசியல் சாசனத்துக்கு எதிரான விஷயம் இல்லையா?
நிச்சயம்.
இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் வந்து ஏன் இன்னும் வந்து கைதும் செய்யல, உள்ளே வைக்கலன்றது எனக்கும் புரியல. இன்றைக்கு மக்களை பார்த்து கேவலமாக பேசுவதற்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்கள்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இவர் என்ன பெரிய ஒடுக்க சிகாமணியா? இவரோட வாழ்க்கையை தோண்டினாதான் இவரோட பிரச்சனையெல்லாம் வெளியில நிறையவே வரும். இவர் தேவையில்லாமல் அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு இவருக்கு எந்த விதமான அருகதையில்லை. நாம் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் தனிப்பட்ட வாழ்க்கை அவருடையது, அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழர்களை கேவலப்படுத்துவதற்கு இவருக்கு எந்த உரிமையும் இல்லை. இவங்களுக்கு ஓட்டு போட்டதை தவிர தமிழர்கள் வேற எந்த தவறும் செய்யவில்லை. நான் விஜய்க்காக வந்து வக்காலத்து வாங்கணும்னு கிடையாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா நடிகர்கள் அரசியலுக்குள் வரும்போது ஒரு நீண்ட நெடிய ஒரு சமுதாய சேவை செய்துவிட்டு தான் வரணும். யார் வரக்கூடாதுன்னு இல்லை. திடீர்னு வர்றவங்களை நானும் ஆதரிக்கவில்லை. ஆனால் அதற்காக அவர் செய்யும் எல்லாவற்றையும் நம்ம வேண்டாம், தவறு, சினிமா நடிகர்னு பண்றா நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நீங்களும் அதை தான் செய்றீங்க, எல்லோரும் அதை செய்கிறார்கள். அவர் மாணவர்களுக்காக செய்கிறார். மாணவர்கள் கண்டிப்பாக ஒரு நடிகர் என்ற அளவில் வந்து ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் அது அங்கு சென்று இந்த புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள், இல்ல தட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமா எல்லாவற்றுக்குமே விஜயோட கேரக்டர் அசாசினேட் பண்றதும் விஜய் வந்து ஒரு கேவலமான ஆளுன்னு சொல்றதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியாது. அப்படி நீங்க சொல்ல வேண்டுமானால் உங்க கட்சியில இருக்க நிறைய பேரை நம்ம சொல்லணும், ஏகப்பட்ட பேரை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன் இவங்களோட கட்சியில தான் ஒரு தமிழச்சி பிரான்சில் இருந்து வந்து லூலு குரூப்னு ஆரம்பிச்சு இந்த திமுகவும் திகாவுல இருக்கிறவங்க தான் இருக்கிற பெண்களை எல்லாம் கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். நீங்க அதுக்கு பதில் சொல்லலாமே. ஏன் தெய்வ செயல் செஞ்சது அதை பத்தி ஏதாவது இவர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரா? தெய்வ செயல் ஒரு திமுக காரர் என்ன பண்ணாருன்னு ஒரு பொண்ணு டெய்லி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா சமூக ஊடகங்கள்ல, அதை பத்தி சொல்லுங்க. ஞானசேகர் வந்து அண்ணாதான் வந்து அந்த ஆளு திமுக தானே, ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து திமுக காரர்கள் செய்திருக்கிறார்கள். பெண்களை வந்து எவ்வளவு எப்படி பொது இடத்தில் நடத்த வேண்டாம் என்று ஏன் ரெண்டு போலீஸ்காரர்களை வந்து இதே கனிமொழி அம்மாவோட மீட்டிங்ல வந்து கேவலமான பாலியல் சீண்டல்கள் செய்யலையா? இன்னும் நிறைய சொல்லலாம், வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். இவங்க பண்ண கூத்தெல்லாம். அப்பெல்லாம் வந்து வேல்முருகன் வாயை திறக்கல, அப்பெல்லாம் பேசல. இன்னைக்கு வந்து ஒரு பொதுவெளியில் சிறு பிள்ளைகள் வந்து பரிசு பெற்றுக்கொண்டு அவரை அண்ணா என்று அழைத்து ஒரு கட்டி அரவணைப்பதை வந்து தவறாக பேசும்போது ரொம்ப மோசமா இருக்கு. இதை வந்து நீங்க இன்னொன்னு கேட்கணும். கமலஹாசனுக்கு சப்போர்ட்டா அவர் பேசியிருக்கிறார். அங்க படம் ரிலீஸ் பண்ணாட்டி நாங்க கன்னட படம், முட்டாள்தனமான ஒரு வாதம் அது. இங்க எத்தனை கன்னட படம் ரிலீஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அதே கமல் கட்டி அணைப்பதை பற்றி படத்தில் கூட சொல்லியிருக்கிறார். நீங்க அதை பார்த்து கட்டிப்புடி வைத்தியம்னு சொல்லிட்டு கட்டிப்புடி வைத்தியம் ஒண்ணு காமிச்சிருப்பார். அதே கமலஹாசன், இவர் சப்போர்ட் பண்ற கமலஹாசன். அதை சொல்லுங்க, அவரே சொல்லியிருக்கிறாரே, கட்டிப்பிடித்தால் அவங்களுக்கு வந்து மனசு ஆறுதல் அடையும். அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக நாம் வந்து அரவணைத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரே கட்டிப்பிடி வைத்தியத்தை பத்தி நிறையவே சொல்லியிருக்கிறார். அதை அன்னைக்கு அந்த படம் வந்தப்ப நீங்களாம் எங்க போயிருந்தீங்க, இந்த மாதிரிலாம் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்ல. அப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் நான் அதில் என்ன பார்த்தேன்னா, அடுத்தவனுக்கு மனைவியாக போகும் ஒரு பெண் அப்படின்றார். என்ன மாதிரியான முட்டாள்தனம்! இவர் யார் அதை சொல்றதுக்கு? அடுத்தவனுக்கு மனைவியாகும் பெண் எப்படி நடக்க வேண்டும் என்று அவங்க ஆத்தா அப்பனுக்கு தெரியும். இவர் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேயுமே கிடையாது. இதை பற்றி நம்ம வந்து அவரு ஒரு இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனமான பேச்சு. திமுகவையும் சரி வேல்முருகனையும் சரி அவர்கள் பிற்போக்குத்தனமாகத்தான் நடந்து கொள்கிறார்கள் என்பது உறுதியாக தெரிகிறது. இந்த பேச்சு மிகவும் கண்டனத்துக்குரியது. எல்லோரும் ஒருமித்த குரலில் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். திமுகவை பொறுத்தவரையில் அவர்களின் கூற்று இல்லாட்டி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் இதில் என்பது நமக்கு தெரிய வேண்டும். ஆனா வாயை திறக்க மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி பேச விட்டுட்டு அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியில இருந்து அவங்க கட்சியில இருக்கிற எல்லா பேரும் இப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதில் இவரும் ஒருத்தர். இவரை வந்து நான் தனி கட்சியின் தலைவராக பார்க்கவில்லை, திமுகவோட எடுபடியவர், இவரும் இப்படித்தான் பேசுவார்.
ஜூன் 8ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வருகிறார். மதுரையில் இதற்கு முன்னாடி திமுகவினுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. இப்போ ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. அமித்ஷா அவர்களும் மதுரையில் தான் வந்து பாஜகவினுடைய ஆலோசனை முக்கிய தலைவர்களோடு வந்து ஆலோசனை செய்கிறாரு. இப்போ எந்த ஷாவுக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு திமுக பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் பேசி இருந்தாரு. ஆனா இடி வந்தாலும் பயப்பட மாட்டேன், மோடி வந்தாலும் பயப்பட மாட்டேன்னு சொன்ன அவருக்கு அமித்ஷா வரப்போகிறார் அப்படின்னு சொன்ன உடனே கடும் காய்ச்சல் வந்து விட்டதாக வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பரபரப்பான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இது உண்மையாலுமே அமித்ஷா வரதுனால வந்த காய்ச்சலா இது?
அமித்ஷா வந்ததுனாலையும் இருக்கலாம், இடி வந்ததாலையும் இருக்கலாம். காய்ச்சல் வந்து எதுக்காக வந்ததுன்னு தெரியல. ஆனா கண்டினியூஸா காய்ச்சல் வந்துட்டு இருக்கு. நல்ல டாக்டரா பாக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து அவர் ஒரு மாசமா இப்படிதான் காய்ச்சல் காய்ச்சல் படுத்திருக்கிறாரு.
அதனால கண்டிப்பாக அவர் போய் நல்ல ஒரு மருத்துவரை பார்த்து உடம்பை சரி செய்து கொண்டு வந்து நம்மளுடைய துணை முதலமைச்சராக செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை அவர் கட்சி சம்பந்தமாக தான் வந்திருக்கிறார். எந்த மாற்று அமித்ஷா எங்கெல்லாம் வருவார்னு நமக்கே தெரியும். அவர் ஒரு இடத்திற்கு போகிறார் என்றால் அங்கே பல திட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நம்ம முன்னாடி மகாராஷ்டிரா தேர்தலில் அதை பார்த்தோம், அதுக்கப்புறம் ஒரிசா தேர்தலில் இதை பார்த்தோம். அவர் கையில் ஒரு பொறுப்பை கொடுத்தால் அவர் எப்படியெல்லாம் அதை செய்வார் என்று எல்லோருக்குமே தெரியும். இவங்க என்னதான் வெளியில மோடி வந்தாலும் இடி வந்தாலும் பேசினாலும் சரி, எந்த ஷாவா இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அது இல்லாட்டி எதுக்கு அவர் போய் டெல்லியில போய் பார்க்கணும் மோடி அவர்களை? அதனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, இது என்ன பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கம் போல அமித்ஷா அவர்கள் வந்து தென் தமிழகத்தை குறிவைத்து அங்க வந்திருக்கிறார். அது நல்லா தெரியுது. அங்க என்ன அரசியல், ஏன்னா அதிமுகவிற்கு பெரும்பாலான வாக்குகள் வந்து தென் தமிழகத்தில் தான் விழும். வட தமிழகத்தை விட மற்ற இடங்களை விட தென் தமிழகத்தில் அதிகமான வாக்குகள் பெறுவார்கள். அதை ஒருங்கிணைப்பதற்காகவும் இருக்கும், கூட்டணியை பலப்படுத்துவதற்கும் இருக்கும், கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிவெடுப்பதற்காகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவர் முதல்ல ஒரு சென்னை வந்தாரு, இப்ப மதுரைக்கு போறார். ஸோ அங்க இதை வச்சு பேசி முடிவு பண்ணலாம். ஏன்னா இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலைகளை ஏற்கனவே ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க செயலாளர் கூட்டம், பொதுச் செயலாளர் கூட்டம் சொல்லிட்டு நிறைய போட ஆரம்பிச்சு வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அதிமுகவும் பாஜகவும் அந்த கூட்டணி வேலையை ஆரம்பிக்க வேண்டிய தருணம் வந்ததால் அவர் வந்திருக்கிறார். அதற்கு என்ன மாதிரியான உதவிகள் செய்ய வேண்டுமோ அதை எப்படி கொண்டு போகணும்ன்றது அந்த ஒரு ஆலோசனைக்காகவும் வந்துள்ளது மாதிரி தான் தெரியுது. அதனால இப்ப ஷா வந்தா அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா மனதிற்குள் அந்த பயம் வந்து விட்டது. ஒரு வருடத்திற்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்ப இல்லை என்பது திமுகவிற்கும் தெரியும். இருக்கிற பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பத்தாக்குறைக்கு துணை முதல்வரின் லீலைகள்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லாரும் போட்டு சமூக வலைதளங்கள்ல அவரை பற்றி எல்லா உண்மைகளையும் வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவரோட உதயநிதியின் லீலைகள் தனியாவே போடலாம் போல இருக்கு. அவரும் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து செய்கிற பல விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல வருது.
கண்டிப்பா.
அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இதெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் தன் மகன் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த கூட்டணி பலமாகி கொண்டே இருக்கிறது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்ல, கூட்டணி இன்னும் பலம் பெற்றுக் கொண்டே இருக்கிறது. பல கட்சிகள் அதுல வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அது எப்பயுமே என்னன்னா தன்னோட பயத்தை வெளியில காமிக்க கூடாதுன்றதுக்காக அவங்க பயப்பட மாட்டோம் இவங்க பயப்பட மாட்டோம்னு சொல்லிக்குவாங்கல்ல, அது மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கிறார். அமித்ஷா அவர்கள் கூட்டணி சம்பந்தமாகவும் தன் கட்சியின் பலப்படுத்துவதற்கும் அடுத்த தேர்தல் வேலைகளை ஆரம்பிப்பதற்குமாக வந்திருக்கிறார் என்பது அது எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது.
இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இந்த கோயில்ல அதிக அளவு கூட்டம் வர்றது வந்து பாத்தீங்கன்னா நாகரிகமற்றதாக, அநாகரிகமான ஒரு செயலாக வந்து பார்க்கப்படுது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அவர்கிட்ட எழுப்பின கேள்வி, ஆர்சிபி இந்த பெங்களூர்ல நடந்த கிரிக்கெட்ல ஏற்பட்ட உயிரிழப்பை பற்றி கேட்டதுக்கு அவர் கோயில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மெயினா வச்சு பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த லூசுத்தனமான பேச்சுன்றது இதுதான். அவர் முதல்ல வந்து இந்து, அவர் ஹிந்துவே கிடையாது. சரி, ஒரு அமைச்சராக பேசுகிறார் என்றே வைத்துக் கொள்வோம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அதில் எதிர்பாராமல் அவங்க வந்து ஒரு எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல், எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. அது எப்படின்னா, அந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஜெயிச்சதற்கான பொறுப்பையும் பெருமையும் தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக செய்யப்பட்டது. அதுதான் வந்து அந்த பிரச்சனை காரணமா இருக்கு. நான் கேட்கிறேன், அப்புறம் மதுரையில இப்ப சித்திரை திருவிழா நடந்தது. அப்ப அது என்ன, அங்க எத்தனை பேர் செத்தாங்க? பல பல லட்சம் பேர் கூடின விழா அது. அது வருட வருடம் சித்திரை மாதத்தில் வந்து நடக்கும். அப்ப அதை தடுத்துடலாமா? அதை அப்படியே வேண்டாம்னு சொல்லிட்டு இது பண்ணிடலாமா? இவர் என்ன பேச்சு பேசுறாரு? அதே மாதிரி எந்த கோயில் சிவராத்திரி அன்று பாத்தீங்கன்னா கோயில்களில் அவ்வளவு கூட்டம் நிரம்பி வழியும். கோயில் காசெல்லாம் எடுக்கிறது நீங்க. அப்ப பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான். கோயில் திருவிழாவுக்கு வரக்கூடாது வரக்கூடாதுன்னு அப்புறம் எதுக்கு தான் வர்றது? நீங்க போடுற மாநாட்டுக்கும் நீங்க போடுற பிரியாணிக்கும் தான் கூட்டம் சேரணுமா? ஏன் கோயிலுக்கு போகக்கூடாது? அப்படி சரி, அவர் ஒரு கிறிஸ்துவர் என்று வைத்துக் கொண்டாலும் வேளாங்கண்ணிக்கு இன்னைக்கு வேளாங்கண்ணி மாதா அந்த திருவிழா வரும்போது எவ்வளவு பெரிய கூட்டம் வருது? ஏன் சர்ச்சுகள்ல கூட்டம் நிரம்பி வழியலையா? எத்தனையோ இடங்கள்ல நிரம்பி வழியிறாங்களே. அப்ப அதெல்லாம் வந்து எப்படி கட்டுப்படுத்துறது? கோயிலோ சர்ச்சோ தர்காவோ எங்க இருந்தாலும் இதுதானே. நாகூர் ஆண்டவர் அந்த நாகூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தனக்கூடு திருவிழா நடக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், நெருக்கடியா இருக்கும். நாகூரே ஜே ஜேன்னு தான் இருக்கும். அப்ப அதை தடை செஞ்சிடலாமா? நீங்க அதை பத்தி பேசலாமே. இந்த தர்காவுக்கு வேளாங்கண்ணி மாதாவுக்கெல்லாம் கூட்டம் கூட்டுறாங்க, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லலாமே. அதே இது கோயில், கோயில் உங்க கையில இருக்குங்க, அதுல வர்ற காசு உங்ககிட்ட வருது, அதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. திருவிழாவோ எந்த நிகழ்ச்சி கோயில்ல நடந்தாலும் அதை பார்க்க வேண்டிய, இல்லாட்டி அந்த காசை எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாதுகாப்பை பாத்துக்கிறோம், இந்துக்கள் பார்த்துக் கொள்வார்கள். கோயில் காசை எடுத்து தின்ற இவங்களுக்கே இவ்வளவு திமிரு. நம்ம என்னத்த சொல்றது? இதை தட்டி கேட்க ஆள் இல்லாதனால இவர் என்ன வேணாலும் பேச. மனோ தங்கராஜ் இது முதல் தடவை அல்ல, ஏற்கனவே இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேசியிருக்கிறார். இளிச்சவாயன் யாருன்னா இந்துக்கள். உடனே ஆனா ஊனா திருவிழா இழுத்துருவாங்க. நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் திருவிழாவை சார்ந்தது. நாம வந்து எல்லாத்துக்கும் விழா கொண்டாடுற ஆள், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி எல்லாத்துக்குமே விழா கொண்டாடிட்டு இருப்போம் நம்ம. அதே மாதிரி அது எந்த மாசம், சித்திரையில் ஆரம்பிச்சு லாஸ்ட் மாசம் பங்குனி வரைக்கும் நமக்கு வந்து விழாக்கள் தான். ஒவ்வொரு மாதமும் விழா இருக்கும் நமக்கு. ஏதோ ஒரு விழாவை கொண்டாடிட்டே இருப்போம். ஏதோ ஒரு கோயில்ல திருவிழா நடந்துட்டே இருக்கும். நீங்க ஊர் கோயில்ல போனாலும் ஊர் கோயில்கள்ல திருவிழா நடக்கும், ஊர் கோயில்கள்லயும் விழா நடக்கும், பொங்கல்ல திருவிழா நடத்துவோம். நமக்கு வந்து நம்முடைய வாழ்வை விழா போடுறதுதான். நாம வந்து வாழ்க்கையை விழாவாக கொண்டாடுற ஒரு கூட்டம். இதுல நீங்க கோயில்ல வந்து விழா கொண்டாடக்கூடாது, அந்த கூட்டத்துல கூட இப்படி வருதுன்னா அப்புறம் உங்கள் அரசு வந்து நம்ம எதுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறோம்? மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய, பாதுகாப்பில் குறைபாடு இருந்தால் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. நீங்க வெறும் காசு சம்பாதிக்க மட்டும் தான் அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா? இல்ல இல்ல, அந்த கோயில்ல வர காசை வச்சு எங்களுக்கு என்ன செய்யணுமோ அதையும் செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. ஒரு பொறுப்பில்லாத பேச்சு. அமைச்சராக இருந்து கொண்டு ஆர்சிபி அங்க என்ன நடந்துச்சுன்றது மட்டும் பேசலாம். சரி, அது கூட விட்டுருங்க. ஏன் நீங்க இங்க கார் ரேஸ் விட்டீங்க, கூட்டம் கூட்டினீங்க, எவ்வளவு பேர் கூட்டம். அதே மாதிரி சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்துல நீங்க தானே நடத்துனீங்க. ஏன் நீங்க தான் வந்து அந்த ஐபிஎல்ல வந்து டீமவே நீங்க தானே விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறீங்க. தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் பொண்ணு தானே வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க தானே வந்து ஐபிஎல் நடத்துறாங்க. அப்ப ஐபிஎல் முக்கியம், அந்த கூட்டம்லாம் வந்து உங்களுக்கு சரியா போகுது. நீங்க நடத்துற மாநாடு ஊர் ஊரா மாநாடு நடத்துறாங்க. இப்ப கூட பிரியாணி போட்டு அதுக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க, அடிதடி நடந்துச்சு. இப்ப அதெல்லாம் முக்கியமா? அரசியல் கட்சி மாநாடுகள் நடத்துவதெல்லாம் முக்கியம். கோயில் திருவிழாக்கள் தான் உங்களுக்கு வந்து கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப முட்டாள்தனமான அறிவு கெட்டத்தனமான ஒரு பேச்சு தான் வந்து மனோ தங்கராஜ் அவர்கள் பேசியது. அந்த உவமைய தப்பு. ஒன்னும் சொல்லப்போனா அவர் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்கணும். அண்ட் இந்துக்கள் என்றவர் தமிழர்களுக்கு, ஏன்னா தமிழர்கள் கோயில்கள் விழாக்களை கொண்டதுதான். நாங்க எல்லாத்துக்கும் விழா கொண்டாடிட்டே தான் இருப்போம். நல்லதுக்கு எல்லாத்துக்குமே விழா கொண்டாடுவோம். அதை தவறு என்று சொல்வதற்கு இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்க வெறும் அமைச்சர், உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் செய்யுங்க. இந்த அட்வைஸ் செய்யற வேலை எல்லாம் வேண்டாம். அது ஏன்னா தமிழர் நம்ம இத்தனை காலமாக எத்தனையோ விழாக்களை கொண்டாடி கொண்டு வரும், நமக்கு தெரியாதா இதை கொண்டாடணும் கொண்டாட வேண்டாம் என்று? கோவிட் டைம்ல எதுவுமே நடக்கக்கூடாதுன்னாங்க. மக்களின் நலன் முன்னிட்டு எல்லா விழாக்களையும் நிப்பாட்டி வச்சிருந்தோம். நம்ம எதையுமே நம்ம கொண்டாடாம தான் இருந்தோம். அதற்கப்புறம் வந்து நல்ல இப்ப இந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம கொண்டாட தான் ஆரம்பிக்கிறோம். இவங்க என்ன செய்யறாங்கன்னா திட்டமிட்டு ஒரு விஷயம் செய்யறாங்க. தமிழர்கள், இந்துக்கள் இவர்கள் கலாச்சாரத்தை அழிப்பதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வோம். அதுல இந்த தடை விதிக்கிறது இதெல்லாம் அப்படி. கோயில்கள்ல கூட காசு வாங்கிட்டு உள்ள விடுறது, கூட்டத்தை சேர்த்து ஒவ்வொன்றத்துக்கும் வந்து காசு போடுறது, இதெல்லாம் இவங்க செய்யற வேலை தான். நம்ம வந்து என்னது மத்த அதே கேட்பாங்க, நாங்க மசூதிக்கு போனா காசு வாங்குறாங்களா, சர்ச்சுக்கு போனா இல்ல. ஆனா கோயிலுக்கு போனா மட்டும் நம்ம தொட்டதுக்கெல்லாம் காசு கொடுத்தாகணும். அது ஏன்னா இவங்க ஏற்பாடு செஞ்சு வச்சது, இவங்களுக்கு கல்லா கட்டுறதுக்காக இவங்க கோயில்கள்ல பணத்தை வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் செஞ்சுட்டு விழாக்களுக்கு கோயிலுக்கு கூட்டம் வரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து மிக மோசமான ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன். மனோ தங்கராஜ் கண்டிப்பாக இந்துக்களிடம் தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து பேசுற வரைக்கும் அவங்களுக்கு நாம எப்படிதான் ஓட்டு போடுறதுன்னு எனக்கும் தெரியல. ஓட்டு போட்ட மக்கள் தான் சிந்திக்க வேண்டும் இதை பற்றி.